மலர் போன்ற மாணவ மணிச்செல்வங்கள் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். கனமழை காரணமாக இருபத்தாறு மாவட்டத்தில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் தற்போது இருபத்தாறு மாவட்டத்தில் இன்று தொடர் கனமழையாக வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக சென்னை மாவட்டத்தில் இன்றைக்கி பள்ளிகளுக்கு விடுமுறை. ராணிப்பேட்டை, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் விடுமுறையா இல்லையா அப்படின்னு தெரில, மறக்காத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி இருபத்தாறு மாவட்டத்தில் தொடர் கனமழை வெளுக்கும். அதில் சென்னை, காஞ்சி, ராணிப்பேட்டை, திருவள்ளூர், விழுப்புரம், கோவை, தருமபுரி, திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் கனமழை பெய்து வருகிறது. அதே மாதிரி கன்னியாகுமரி, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, புதுக்கோட்டை, சேலம், தென்காசி, தஞ்சை, தேனி, நீலகிரி, தூத்துக்குடி, திருச்சி, நெல்லை, திருப்பத்தூர் மாவட்டத்தில் கனமழை வந்து பார்த்தீங்கன்னா வெளுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு சில மாவட்டங்களில் மழை வந்து பார்த்தீங்கன்னா பெய்யலை. இருந்தாலும் நேற்று நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் ஒரு சில மாவட்டங்களில் விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கி மட்டும் இருபத்தாறு மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் மெயினாக இப்போ வரைக்கும் ரெண்டு மாவட்டத்தில் மட்டும்தான் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. ரிமைனிங் டிஸ்ட்ரிக்ட்டு ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக நாங்கள் கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காத இந்த வீடியோவை இமீடியட்டாக உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய ரெயின் ஹாலிடே ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இப்போ வரைக்கும் நமக்கு விடுமுறை பொறுத்த வரைக்கும் எங்கே அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் விடுமுறை, அதே மாதிரி சென்னை டிஸ்ட்ரிக்டில் விடுமுறை. அடுத்தடுத்து ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ரெயின் ஹாலிடே ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Manakkar Kalvi Malar YouTube channel. So கனமழை காரணமாக இன்று இருபத்தாறு மாவட்டத்தில் கனமழை வெளுத்து வாங்க போகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகிருக்கு. ஸோ ஸ்டில் now இப்போ வரைக்கும் ஏழு மணி நிலவரப்படி சென்னைக்கு விழுப்புரம், அதே மாதிரி திருவள்ளூர் மாவட்டத்துக்கு விழுப்புரம், அதே மாதிரி சென்னை திருவள்ளூர் விடுமுறை. மற்ற டிஸ்ட்ரிக்ட் அப்டேட் அப்புறம் வரும். Thank you.